அனைவருக்கும் வணக்கம். எஞ்சோதிடத்துல நான்காம் தேதி பிறந்தவங்க அல்லது ஒருத்தருடைய பெயரோட கூட்டுத்தொகை நாலாம் நம்பர் வந்துச்சுனால் அந்த நம்பரை அவங்க எப்படி சக்தி வாய்ந்த நம்பரா மாத்துறது, அதற்கு அவங்க எந்த மாதிரி திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபடணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பகுதியில பார்க்க போறோம். திருநெல்வேலி அருகே நான்குநேரி திருத்தலத்துல அருள் புரியும் ஸ்ரீ வான மாமலை பெருமாளை வந்து புதன்கிழமை சனிக்கிழமை ஒரு மூங்கில் மரத்துல ஒரு படி பச்சரிசி, ஒரு வெல்லம், இரண்டு உருண்டை மஞ்சள், ஒரு முழு தேங்காய் இதை வச்சு ஒரு அஞ்சு சுமங்களுக்கு நீங்க தானமா கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல உள்ளவங்க இல்ல உங்களுக்கு நாகதோஷம் இந்த மாதிரி ஏதாவது தோஷத்தினால திருமணம் நடக்காம தடைபட்டிருந்தால் அந்த தடைகள் எல்லாமே விலகி சீக்கிரமா திருமணம் நடைபெற ஆரம்பிக்கும். அதே போல குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருந்தாலும் இதே பரிகாரம் நீங்க பண்ணும்போது அந்த சச்சரவுகள் அத்தனையுமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது நான்கு மு முகமான பிரம்மாவுக்கு தனி சன்னதியே இருக்கக்கூடிய திருச்சியில் உள்ள திருப்பட்டூர் திருத்தலத்துல போய் நீங்க பிரம்மாவை வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான குறைகளும் உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். நீங்க படிக்கிற சம்பந்தப்பட்ட ஏதாவது இருந்தாலும் உங்களோட கல்வியில முன்னேற்றம் உங்களுக்கு சீக்கிரமா வெளிப்பட ஆரம்பிக்கும். அடுத்தது திருக்கழுக்குன்றத்துல வேதபுரீஸ் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல போய் கிரிவலம் வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏதாவது உடம்பு சரியில்லாத வியாதிகள் எதுவா இருந்தாலும் அத்தனையுமே உங்களை விட்டு போய் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா மாற ஆரம்பிக்கும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நான்காம் தேதியில பிறந்தவங்க அவங்க எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தால் அந்த நான்காம் நம்பரை முன்னிறுத்தி விநாயகரை வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தால் அவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சால்வ் ஆகி அந்த நாலாம் நம்பர் அவங்களுக்கு சக்தி பெற ஆரம்பிக்கும். அந்த நாலாம் நம்பர் அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்ற ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.